வணக்கம். தமிழன் செய்தி களம். திருச்சி வயலூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம். லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு சுவாமி தரிசனம். திருச்சியிலிருந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் வயலூர் கிராமத்தில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் திருப்புகழை உலகிற்கு அளித்த அருணகிரிநாதருக்கு முருகபெருமான் அருள்பாலித்த புகழ்பெற்ற தலமாக விளங்கி வருகிறது. பல்வேறு சிறப்புகளை பெற்ற வயலூர் முருகன் கோயிலில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் முப்பது கோடி செலவில் கும்பாபிஷேக பணிகள் நடந்து முடிந்த நிலையில் இன்று காலை கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட்டு வேத விற்பன்னர்கள் மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என கோஷங்களை எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் செய்திருந்தனர்.